புதுக்கோட்டை மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களை கௌரவித்த தவாக நிர்வாகிகள் தீபாவளிக்காக பட்டாசு இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இது குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலை பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறுப்பினர்கள் புதுக்கோட்டை மாநகராட்சி 8வது பிரிவில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை, இனிப்பு வழங்கி அவர்களின் அர்ப்பணிப்பான பணிக்கு நன்றி தெரிவித்து தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வின் போது அந்த கட்சியின் மாநில பொறுப்பாளரான தனசேகரன், மத்திய மாவட்ட துணைத் தலைவர் பாண்டியன், மத்திய மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் செந்தில்குமார், புதுக்கோட்டை கொள்கை விளக்க அணி மாநில துணைச் செயலாளர் ஈஸ்வரன், மத்திய மாவட்ட மகளிர் அணி தலைவி ராஜேஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர்.